அன்பின் உள்ளங்களே, இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, உங்க லைஃப்ல ஏதாச்சும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க கேளுங்க. ஆனா கேட்கிற வேளையில என்னுடைய நாமத்துல கேளுங்க. ஏன்னா இயேசுவின் நாமத்திற்கு அற்புத வல்லமை உண்டு. நாம என்ன காரியம் குறித்து கேட்டாலும் அத்தனை காரியங்களையும் தருவதற்கான அற்புத கிருபை அவருடைய நாமத்தில் உண்டு. ஆகவே அடுத்த தடவை ஏதாவது காரியங்கள் வேண்டி ஜெபிப்பீர்களாக இருந்தால் உங்களது ஜெபத்தில் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபித்து பாருங்கள். உங்களது ஜெபம் நிச்சயமாக உங்களுக்கு கேட்கப்படும். அது உங்களது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்களது தொழில் முன்னேற்றமாக இருக்கட்டும், உங்களது வறுமை நிலை மாற வேண்டும் என்கிற நிலையாக இருக்கட்டும், திருமண பாக்கியம் கைகூட வேண்டும் என்கிற நிலையாக இருக்கட்டும், நீங்க எதை கேட்டாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசீரும் மகிழ்வும் நிச்சயம். ஆமென்.